Hi friends. நகரின் முக்கிய பகுதியில் அமைந்துள்ள அந்த கடைவாசலில் ஏகப்பட்ட கூட்டம். எப்பொழுதுமே காணப்படும் கூட்டம். பண்டிகை காலம் நெருங்குவதால் மேலும் அலைமோதிற்று. உயரத்தில் அமைந்துள்ள அந்த கடையின் முக்கிய வாசலுக்கு இருபுறமும் உள்ள படிக்கட்டுகள் பெரியவர்களுடனும் குழந்தை வைத்திருப்பவர்களுடனும் நிறைந்திருக்க, புதிதாக வருபவர்கள் கீழே நின்றபடியே தியேட்டர்களில் நுழைந்தவுடன் மேலுள்ள சீட்களை நோட்டம் விடுவது போல உட்கார காலியிடம் தேடி மேல் நோக்கி பார்வையை செலுத்தினர். உள்ளேயும் மக்கள் வெள்ளமாக புகுந்திருக்க அடிக்கடி திறந்து மூடும் கதவுகள் வழியே ஏசியின் குளிர்ந்த காற்று சாலைகளுக்கும் விசிட்டடிக்க அதனை எதிர்பார்த்து சிலர் அமர்ந்திருந்தனர். அந்த வயதான தம்பதியினர் ஆட்டோவிலிருந்து இறங்கி வர அவர் படிக்கட்டில் இடம் தேடினார். இரண்டாம் படியிலிருந்து ஒருவர் பைகளுடன் வெளியே வந்த மனைவியை மகிழ்வுடன் பார்த்தபடி அவசரமாக இறங்க அந்த இடத்தை நோக்கி அவர் முன்னேறினார். சீக்கிரம் போங்க, அங்கேயே உட்காந்துருங்க, நான் எவ்வளவு விரைவாக வர முடியுமோ அவ்வளவு விரைவாக போயிட்டு வந்துடுறேன் என்று கூறியபடியே அந்த அம்மா தன் கைப்பையுடன் உள்ளே செல்ல எத்தனித்தார். நீயாவது சீக்கிரம் வருவதாவது, எனக்கு உட்கார இடம் கிடச்சிட்டுன்னு வேற தெரிஞ்சுக்கிட்ட, போயிட்டு மெதுவா, நானும் கொஞ்சம் உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்திக்கிறேன் என்று எண்ணியவாறு, ஒன்றும் அவசரம் இல்லை மாலு, நாம பிளான் பண்ணியபடி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடு, நான் அங்கே உட்கார்ந்துருக்கிறேன் என்று மனைவியிடம் கூறிவிட்டு அவர் அவசரமாக படியேறினார். அரை மணி நேரம் அங்குள்ளவர்களை வேடிக்கை பார்த்தபடி ஓட்டிவிட்டார். அப்புறமாய்த்தான் சிறுநீர் கழிக்கும் உணர்வு தோன்றி சில நிமிடங்களிலேயே எமர்ஜென்சி நிலைக்கு கொண்டு சென்றது. இடத்தை விட்டு எழுந்து போய்விட்டால் மீண்டும் கிடைக்காதே என்ற பயம் வேறு. சிலருக்கு பயம் வந்தால் சிறுநீர் வரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் கேஸோ ரிவர்ஸ். அந்த சமயத்தில்தான் அவர் வயதை ஒத்த ஒருவர் மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு இடம் தேட இவரோ கைகளை காட்டி அவரை கூப்பிட்டார். அவரும் சந்தோஷமாக படியேறி வந்து இவரை அணுகினார். சார் வாங்க, இப்படி உட்காருங்க, நான் கொஞ்சம் உள்ள ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கென்ன சார், தாராளமாக போய் வாங்க, இந்த பையை வச்சு உங்கள் இடத்தை தக்க வச்சிடுறேன் என்று கூறியபடி கையில் பிடித்திருந்த கட்டை பையை எழுந்து கொண்ட அவர் இடத்தில் வைத்தார். சில நிமிடங்களுக்கு பிறகு ரிலாக்ஸாக திரும்பிய அவர் புதிய நண்பரின் அருகில் வந்து அமர்ந்தார். வாங்க சார், ரொம்ப நேரமாக உட்கார்ந்துருக்கீங்களோ என்று பேச்சை ஆரம்பிக்க, ஓஹோ இவர் கொஞ்சம் அதிகமாக பேசுபவராக இருப்பார் போலும் என்று எண்ணியபடியே, இல்லை சார், அரை மணி நேரம்தான் இருக்கும் வந்து என்றவரை இடைமறித்தவர், அப்போ நாம் இங்கே ரொம்ப நேரம் இருக்க போகிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே லேசாக தூற்றல் விழ ஆரம்பிக்க படிகளில் அமர்ந்திருந்தவர்கள் பரபரப்புடன் எழுந்து வேறு இடம் தேட ஆரம்பித்தார்கள். பையிலிருந்து சற்றே பெரிய குடையை எடுத்து விரித்தவர், இப்படி கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க, நனையாதீங்க என்று கூறிக்கொண்டே, ஓ நான் யாருன்னே சொல்லலைல்ல, என் பெயர் ராமன், எங்கள் நகர் சங்கத்தலைவர் நான் தான். இங்கே கூட நாம் ஒரு சங்கம் ஆரம்பிச்சிடலாம். அதாவது மனைவி மக்களை ட்ரெஸ் செலக்ட் செய்ய உள்ளே அனுப்பிவிட்டு நம்ம மாதிரி காத்திருப்போருக்கான சங்கம், அதாங்க காத்திருப்போர் சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிடலாம்.
என்னது காத்திருப்போர் சங்கமா? என்ன சார் ஆச்சரியமாக கேட்குறீங்க? மணிக்கணக்கில் வெயிலையும் மழையிலையும் நாம் காற்று தானே கிடக்கிறோம். எனவே தான் நமக்கு ஒரு சங்கம், காத்து கிடப்போர் சங்கம் ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் கொள்கை சட்டத்திட்டமெல்லாம் வகுத்துடலாம். இப்போவே பாருங்க, மழை தூறினா நமக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே சங்கத்தின் மூலம் ஒரு கோரிக்கை வைக்கலாம். படியில் அமர்ந்திருப்போருக்கும் கூரை வேண்டும் என்பதை நம் முதல் கோரிக்கையாக வைக்கலாம். என்ன சொல்றீங்க என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே இவர் மனைவி திரும்பிவிட, அதோ என் மனைவி வந்துட்டாங்க, நாம் இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணுவோம் என்று கூறி தப்பித்து வந்தாலும் மனைவி இவ்வளவு சீக்கிரம் எப்படி வந்தார்கள் வெளியே என்று வியப்புடனே அவரை நெருங்க, நானும் ஒரு மணி நேரமாக தேடியும் எனக்கு எதுவுமே பிடிக்கலங்க, நம்ம வேறு ஒரு கடைக்கு போய் பார்க்கலாம்னு வந்துட்டேன். அந்த ஆட்டோவை கூப்பிடுங்க, நம்ம அங்கே போய் பார்ப்போம் என்றாள் அவள். மறுபடியும் முதல்ல இருந்தா என்று நொந்தபடியே மேலே அவர் அமர்ந்திருந்த இடத்தை பார்த்தார். அந்த சங்கத் தலைவர் தனது குடைக்குள் வேறு ஒருவரை சேர்த்து கொண்டிருந்தார்.